Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து Massey Ferguson two four one model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து மேசி ஃபர்கசனில் two four one D I model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நியூ இயரை முன்னிட்டு டிஸ்கவுண்ட்டும் வந்து கொடுத்துட்ருக்காங்க மற்றும் எக்ஸ்சேஞ்சுக்கும் வந்து டிராக்டர்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு ஃபைனான்ஸ் தேவைப்பட்டதுனாலும் ஃபைனான்ஸும் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறாங்க. இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் பந்தல்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. மேசி ஃபர்கசனில் two four one D I model வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. Normal steering, normal brake, single clutch option வந்து வருங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்டிங்கில் உள்ள வண்டி தாங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. டயர் ஆவரேஜ் ஒரு எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட கடைசியில் கார்டில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு இந்த டிராக்டர் இல்லாமல் வேறு டிராக்டர்கள் தேவைப்பட்டதுனாலும் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் அவர்களிடம் வேறு டிராக்டர்களும் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.